ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அது என்னென்னா, கடல் இருக்கும், ஏரி இருக்கும், ஆனால் நீர் இருக்காது. நாடு இருக்கும், ஊர் இருக்கும், ஆனால் வீடு இருக்காது. இதுக்கான ஆன்சர் கமெண்டில் பண்ண சொன்னேன். ஆனால் யாருமே கமெண்ட் பண்ணலைங்க. சரி, ஓகே, அதுக்கான ஆன்சர் நானே சொல்லிடுறேன். அது வந்து என்னென்னா, உலக வரைபடம், வேர்ல்டு மேப். ஓகேவா? மேப்பில் ஊர் இருக்கும், நாடு இருக்கும், என்னென்ன நதிகள் ஓடுது, ஏரி, கடல், அந்த மாதிரி எல்லாமே நம்ம நோட் பண்ணி காட்டுவாங்க. ஆனால் அது எதுவுமே ரியலாக இருக்காது. அதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர், உலக வரைபடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்னொரு விடுகதை. அது என்னென்னா, மலையில் பூக்கும் பூ. ஓகே, மலையில் பூக்கும் பூ, அது என்ன பூ? ஓகேவா? இதுக்கான ஆன்சரை நாளைக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். இதுக்காக யாராவது கமெண்ட் பண்ணுவீங்களா? பாய்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.